அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. மாடு தஞ்சாவூர் குட்டைக்கு தார்பார்க்கர் போட்டதுங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக குறைஞ்சபட்சம் ஆறு லிட்டர், அதிகபட்சம் ஏழு லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல குணகுணமான மாடுங்க. நல்ல காம்போர்ஸான மாடுங்க. கண்ணு போடுறதுக்கு அதிகபட்சம் இருபது நாள் ஆகுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கண்ணு போட அதிகபட்சம் இருபது நாள் கால அவகாசம் இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. பாலோட அளவீடு கண்ணுக்கு போக காலையில் சாயங்காலம் இரண்டு நேரம் சேர்த்து ஆறு டு ஏழு லிட்டர் ஒரு நாளைக்கு கறவைங்க. நாலு மூணு அதிகபட்சம் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கறக்குங்க. நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவர்களோட பெருசாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல நரம்பு தாரையோடு இருக்குது. தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடுங்க. அதனால் நல்லா கறக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பால் நல்லா கெட்டியாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க விற்பனை விலைங்க. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. மாடு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸு. ஈன்னா மூணாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் விளக்கங்கள் இருந்தால் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. கயிறு மாற்றி வச்சிடுறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கட்டி எல்லாம் புதுசு தான் வருங்க. மூக்கணாங்கயிறு வந்து மாற்றணுங்கிற அவசியம் இருந்தால் மட்டும்தான் மாற்றி கொடுக்குறோங்க. காரணம் என்னென்னா, புது மூக்கணாங்கயிறு மாற்றும் பொழுது இடம் மாறுதல் ஏற்படுது அப்படின்னா அந்த மூக்கு நாணல் பட்டுக்கிட்டு மாடு வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு தீவனம் தண்ணி எடுக்கிறது இல்லைங்க. அது வந்து ஒரு குறையாக சொல்கிறதுனால தான் மூக்கணாங்கயிறு வலுவாக இருந்தால் மூக்கணாங்கயிறத்தை தவிர்த்து மற்ற எல்லா கயிற்றையும் புதுசு போட்டு நம்ம கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாம் நீத்துங்க, பல்லு கடைமுளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தஞ்சாவூர் மாடும் ராத்தியும் கிராஸுங்க. தஞ்சாவூர் மாடும் ராத்தியும் கிராஸுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சினையூசி போடுறது வந்து போடுறவங்களுக்கான விழிப்புணர்வு வந்து மாடு வச்சுருக்கவங்களுக்கும் அந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கணுங்க. அதாவது பெரு பெரும்பாலும் நம்ம என்ன இனம் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதற்கேற்ற மாதிரியான ஊசி இருக்கா அப்படிங்கிறத கேட்கணும். பொதுவாக அவங்க வந்து நாட்டு ஊசி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் என்ன ஸ்டாக் இருக்குதோ அதை சினை ஊசி போடுறவங்க அவங்க போட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தஞ்சாவூரும் தார்பார்க்கரும், தஞ்சாவூர் ராத்தி, தஞ்சாவூர் கிர்ரு, இல்லை தஞ்சாவூர் காங்கேயம், இந்த மாதிரி வந்து மாடுகள் வந்து கிராஸ் ஆகிறதுக்கான காரணம் சினையூசியின் மூலமாக சினைக்கு போடும்போது மாற்றி போடுறது தான் ஒரு காரணம்ங்க. அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலோட அளவு கொஞ்சம் கூடி வரும், பால் வந்து கொஞ்சம் தடிப்பமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ரெண்டு ப்ரீடு நாட்டு மாடுகள் கிராஸாக இருக்கிறத வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க பால் தேவைக்காக. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க, இளம் மாடுங்க. பல்லு வந்து இப்போ தான் கடை பல்லுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டையும் ராத்தியும் கிராஸு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளினுடைய அளவு குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டர் பால் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டு, கால் அணைக்காமல் பீச்சிக்கலாம். அதிகபட்சம் ஒரு ஆறு வரைக்கும் கறக்கலாம். நம்ம எப்படி அதை பக்குவமாக வச்சுருக்கிறோமோ அதை பொறுத்து கறவைத்திறன் மாறி வருங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடுகளை விரும்புகிறவங்க இந்த மாதிரியான குட்டை மாடுகள், வட இந்திய மாட்டோட கிராஸ் ஆன மாடுகள் சுழி சுத்தமாக வேணுன்னா தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு மூன்றரை லிட்டர் வரைக்கும் பீச்சலாமுங்க. நல்ல தோகமடியான மாடுங்க. குட்டை காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்னாடி மடி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல படர் மடியாக தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு ஒன்றரைக்கு குறையாது. அதுக்கு மேலே நம்ம தாலி வச்சு பக்குவம் பண்ணுறதை பொறுத்து கறவைத்திறன் கூடி வருங்க. பத்து நாளில் அதிகபட்சம் கன்று போட்டுருங்க. ஈத்து மூணாம் ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடு. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் பத்து நாள் டைம் இருக்குது. குட்டை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறவை இருக்குங்க. இந்த தஞ்சாவூர் குட்டை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா பால் தேவைக்காக குட்டை மாடுகள் தேடுறவங்க நல்ல மடி செட்டோட கால் அணைக்காமல் இளம் மாடாக ரெண்டு ஒன்றை பால் இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு விற்கும்போது காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் எட்டாயிரம் ரூபா, அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். மாடு சந்தை மதிப்பாக இருபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாதுங்க. குழந்தைகளுக்கும் நாட்டு மாட்டு பால் கொடுத்த திருப்தி இருக்கும். அதே சமயம் பால் வந்து பார்த்திங்கன்னா பால்லேயே சிறந்தது ஆட்டுப்பால் அப்படிங்கிறது நம்ம காந்தியடிகள் குறிப்பிட்ட நிறைய இடத்துல ஆர்டிக்கலாகவே இருக்குதுங்க. உயரம் குறைய குறைய அந்த கால்நடையில் இருக்கிற பாலில் புரோட்டீன் அதிகமாகும், ஃபேட் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. அதனால தான் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபேன்சியாக விரும்புகிறது புங்கனூர் குட்டை வேணும் அப்படின்னு. ஒன்று வந்து அது அழகுக்காகவும், இன்னொன்று வந்து பால் தேவைக்காகவும் வாங்குறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் லோ பட்ஜெட்டில் ஒரு மாட்டை வாங்குறாங்க, திருப்பி அவங்க விற்கும் போதும் பெரிய நஷ்டம் வந்துடக்கூடாது. ஒரு அதிகபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே டிஃப்ரென்ஸ்க்குள்ளே விற்கிற மாதிரியான சூழலில் தான் இந்த மாதிரி குட்டை மாடுகளை நம்ம நிறைய வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவாக கொண்டு வர்றோங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் சொல்லிக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் கொடுத்தா நம்ம பதிவாகவே போடுறோங்க. அதனால் பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் பால் மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. சொந்த இருப்பு மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரிங்க. நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்ததுங்க. வயசு இருபத்தி மூணு நாள் இருபத்தி மூணு மாதம் ஆகுதுங்க. வால் பாருங்கள் நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்புகள் ரெண்டும் பயிர் கொம்புங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. இதற்கு மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணி நாற்பது நாள் ஆகுதுங்க. ஈத்து தலையீத்து, வயசு இருபத்தி மூணு மாதம், பல் போடல, எட்டு பால் பல்லையே இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபழுது கிடையாதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு சரியாக நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. தரமான ஒரு பால் மயிலை கிடாரி வேணும், குவாலிட்டியாக வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன்னா நல்ல பேர் சொல்கிற மாதிரியான மாடாக வந்து சேரும். எல்லா பொறுப்புமே இருக்குதுங்க. இது நிறை சினை ஆனாலும் இளம் சினை ஆனாலும் கண்ணு போட்டாலும் எப்பவுமே அந்த பியூர் ஒயிட்லேயே இருக்குங்க. இன்னும் கழுவி விட்டு நம்ம வீடியோ எடுத்தோம்னா இன்னும் பார்வைக்கு தெளிவாக இருக்குங்க. இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான கிடாரிகள் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்தது. முதல்லலாம் மாதத்துக்கு இருபது கிடாரிகள் நம்ம விற்பனைக்காக போடுவோம். இன்றைக்கி மாதத்துக்கு ரெண்டு கிடாரி கொண்டு வர்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குதுங்க. அதுவும் தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்ச மாட்டுக்கு பிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லா மாடுகளையும் நம்ம அப்படி சொல்லி போட முடியறது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, வயசு இருபத்தி மூணு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி சரியாக நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்கும். நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். தேவைப்படும் நண்பர்கள் பதிவில் மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் விளக்கங்கள் இருந்தால் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினையில் இருக்கிற தலையீத்து காரி கிடாரிங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு உடம்புல இருக்கக்கூடிய கிடாரிங்க. ரெண்டே பல்ல ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். மடியும் அப்படித்தானுங்க. ஈத்து மாட்டுக்கு எப்படி மடி வந்து படர் மடியாக வருதோ அந்த மாதிரி இப்போ தலைச்சனிலே மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அகலத்தில் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினை, நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் காரி கிடாரிங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டக்கொம்பு மாடுங்க. இதுவும் இன்னும் ரெண்டு ஈத்து மூணு ஈத்து சேரும்போது கொம்பு மேலே போய் வட்டக்கொம்பாக வந்து சேர்ந்துடும். ஆனால் உருவத்தில் நல்ல பெரும் மாடாக பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாகவும் வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு ரெண்டு பல்லு, சினை ஒன்பது மாதம், கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஏழாயிரம். காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், ரெண்டு பல்ல இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து குட்டை மாடுங்க. நாலு மாதமான குட்டை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு காலையில் முக்கால், சாயங்காலம் முக்கால், ஒரு ஒன்றரை லிட்டர் பால் பீச்ச முடியுங்க. மாட்டுக்கு சினையூசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. கன்று போட்டு நாலு மாதம் ஆகுது. சினையூசி போட்டு ஒரு இருபது நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. தெளிவான மாடு, குட்டை மாடு. லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று போட்டு நாலு மாதம் ஆகுதுங்க. சினையூசி போட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். காலையில் முக்கால், சாயங்காலம் முக்கால் வரைக்கும் கறவை வரும். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். குட்டமாடு வேணும், லோ பட்ஜெட் மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வேலைக்கு ஒரு ஒன்றரை வரும், சாயங்காலம் ஒரு லிட்டர் வரும். ஒரு ரெண்டரை லிட்டர் பால் பீச்ச முடியும் மாட்டில். இப்போதைக்கு ஒரு முக்கால் முக்கால் வரைக்கும் தான் கறவை இருக்குங்க. இன்னும் எவ்வளோ நாள் கறக்குங்கிற உத்தரவாதம் நம்ம சொல்ல முடியாது. சந்தை மதிப்பில் லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை கன்று மாடு அழகாக இருக்குது. வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க.
பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. இருபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நெட்டு நீளத்தில் இருக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ஆண்கள் பெண்கள் பி பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்ல உடல் அமைப்பில் நெட்டு நீளத்தில் குதிரையாட்டம் இருக்குங்க மாடு. காம்பு அப்படி பூங்காம்புங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதும், அந்த ரெண்டு லிட்டர் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். கண்ணு நல்ல டாப் கிளாஸான கண்ணு, காளை கண்ணுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கண்ணு, காளை கண்ணு, இருபது நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துக்க முடியும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பால் கறக்கிற வீடியோ வேணாலும் உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. நல்ல அதாவது தொப்புள் இறக்கத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா தாலி வச்சு இன்னும் நல்லா தா மாட்டை பக்குவம் பண்ணும்போது இன்னும் கூட ஒரு ஒரு லிட்டர் சேர்ந்து கூட வரலாம். அதை நம்ம வைக்கிற பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குதுங்க. மாடு அருமையான மாடு, நல்ல குணம், கண் அருமையான கண்ணு, காலை கண்ணு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். மொத்தமாகவே மூணு டு நாலு நிமிடத்தில் கண்ணை அவிழ்த்து விட்டு பால் ஊட்டி கண்ணு சிறந்து திருப்பி பிடிச்சி கட்டி பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்குமே அந்த மூணு டு நாலு நிமிஷம் தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடு. காங்கை மாடு வேணும், காலக்கண்ணு மாடு, கால் அணைக்காத மாடு, நல்ல கொம்போட்டத்தில் அழகு லட்சணமான மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாமுங்க. தெளிவான காங்கேய மாடு, அருமையான கொம்போட்டத்தில் இருக்குதுங்க. கண் அருமையான கண்ணு, காலக்கண்ணு. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, ரெட் சிந்தி சனியூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ஆன கிடாரி கன்று, ஜெர்சி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குதுங்க. பூங்காம்பு அருமையான தமிழ் அமைப்புங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. ஆறு பல்லு, ரெண்டா நீத்துங்க, அஞ்சு நாள் ஆன ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். பூங்காம்பு அருமையான தமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. நேரில் வந்து கறக்கிறவங்க காலையில் ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கறக்கிறவங்க, மாலை வந்து மூன்றைலேருந்து அஞ்சுக்குள்ளே பால் கறப்பவங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு நேரம் கூட கறக்க கறக்காமல் இருக்கிறோம். நீங்கள் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடு, ரெட் சிந்தி மாடு, ஆறு பல்லு, ரெண்டா நீத்து, அஞ்சு நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. இந்த மாதிரியான பால் மாடுகள் வாங்கிட்டு போகிற நண்பர்கள் இன்றைய இருக்கிற சூழலில் தீவன முறைகளில் கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுற வழிமுறையவோ இல்லை கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்கறதையோ கண்டிப்பாக பின்பற்றணுங்க. அதே மாதிரி ஒரு மாடு இடமாறுதல் ஏற்படுது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள், அதிகபட்சம் பத்து நாள் ஆகுங்க அந்த மாடு இடமாறுதலுக்கு ஏற்று ஏற்றவாறு அந்த இடத்துக்கு செட் ஆகிறதுக்கு. நம்ம வீட்டுக்கு ஒரு மாடு வருது அப்படின்னா நம்ம வந்து பார்க்குற அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, வந்தோடனே ஒரு வரத்தீவனம் போடுவாங்க, வைக்கோல் சோளத்தட்டு. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ போட்டு ஒரு ஐம்பது கிராம் கல் போட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் தண்ணி வைப்பாங்க. மாலை நேரத்தில் தவிடு கொஞ்சமாக கலந்து வச்சு கொடுப்பாங்க. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வரத்தீவனம் தான் இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து வைக்கோல் போட்டு தவிடு வைப்பாங்க. தாலி வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாடுகள் குடித்த தாலியில் சில மாடுகள் குடிக்காதுங்க. சில மாடுகள் பிளாஸ்டிக் டப்பில் குடிக்கும். சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு நம்ம அக்கட்டை வந்தால் தான் குடிக்கும். சில மாடுகளுக்கு மேலே வரத்தோட தூவி விடணும். சில மாட்டுக்கு வந்து ரொம்ப கல்லாட்டம் இருக்கணும். சில மாடுகள் காலையில் பச்சை தண்ணி குடிக்கும், மத்தியானம் தவிடு தண்ணி குடிக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஆளுங்க வந்து பக்கத்தில் நின்று என்னங்கிறத கவனிப்பாங்க. அப்படியும் தண்ணி குடிக்கலையா ரெண்டாவது நாள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு மூக்கு வேர்த்திருக்கான்னு பார்ப்போங்க. அதே மாதிரி காது மடலை தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாகவோ ரொம்ப விறுவிறுன்னு இருந்தாலோ காய்ச்சல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூக்கு வேர்க்கலினாலும் காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். உடனடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் மாத்திரை மெலோனெக்ஸ் ப்ளஸ் அப்படின்னு இருக்குங்க. அது ரெண்டு மாத்திரை, ஒரு பெரிய மாடாக இருந்தால் ரெண்டு வருஷத்துக்கு மேற்பட்ட மாடாக இருந்தால் ரெண்டு மாத்திரை கொடுப்போங்க.
கூடவே வந்து ப்ரோவிசாக் அப்படிங்கிறது லைவ் ஈஸ்ட் கல்ச்சருங்க. அதாவது செரிமானத்தை தூண்டக்கூடிய மாத்திரை ப்ரோவிசாக்குங்க. அதை வந்து கொடுப்போங்க. ரெண்டு காய்ச்சல் மாத்திரை, ரெண்டு ப்ரோவிசாக் மாத்திரையை ஒரு வேளைக்கு கொடுப்போம். அதே மாதிரி மாலையில் காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இருந்துன்னா காலையில் மாலையிலையும் ரெண்டு மாத்திரையும் ப்ரோவிசாக்கும் ரெண்டு கொடுப்போமுங்க. அதற்கு அடுத்த நாள் காலையிலையும் தண்ணி குடிக்கல, மாடு வந்து இதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கால்நடை மருத்துவர் வர சொல்லி பார்ப்போம். அப்படி வர கால்நடை மருத்துவர் இல்லை அப்படின்னா நம்ம பண்ணுறது வந்து காய்ச்சல் இல்லை ஆனால் வந்து தீவனம் தண்ணி எடுக்கலைன்னா லிவர் டானிக் கண்டிப்பாக கொடுப்போங்க. லிவர் டானிக் வந்து ப்ரூட்டோன், விர்பேக் கம்பெனியோட ப்ரூட்டோன் லிவர் டானிக் வந்து பெரிய மாடுகளுக்கு ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நம்ம கொடுக்கலாமுங்க. அதை வந்து ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுப்போம். கண்ணு போட்ட மாடுகளாக இருந்ததுன்னா ஒரு நேரம் லிவர் டானிக் கொடுக்கறதும், ஒரு நேரம் வந்து கால்சியம் டானிக்குங்க. அதாவது விர்பேக் கம்பெனியோட ஆஸ்டோவிட் ஃபோர்ட் அப்படிங்கிற கால்சியம் டானிக் ஒரு லிட்டருங்க. அது கூட வைமராலுங்கிற விட்டமின் டானிக் வந்து அறுபது எம்எல் கிடைக்குங்க. அந்த அறுபது எம்எல் விட்டமின் டானிக்கை ஒரு லிட்டர் கால்சியம் டானிக்குள்ளே ஊற்றி நல்லா குளிக்கிட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு நேரம் லிவர் டானிக் கொடுத்தா ஒரு நேரம் கால்சியம் டானிக் வந்து நம்ம கொடுப்போங்க. இந்த மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாட்டுக்கான பக்குவத்தை கரெக்டாக பண்ணும்போது நாலு நாள்லேயே எந்த மாடாக இருந்தாலும் நம்மகிட்ட செட் ஆயிடுது. தீவனம் நல்லா எடுக்குதுங்க. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு அப்புறம் இயல்பான கறவை வர ஆரம்பிச்சிருது. நம்ம இடத்துக்கு ஏற்றவாறு செட் ஆயிடுதுங்க. இதைத்தான் நம்ம அடிப்படையாக பண்ணுறோங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து நம்ம இடத்துக்கு வந்தோடனே தீவனம் திங்கணும், நம்ம இடத்துக்கு வந்தோடனே தண்ணி குடிக்கணும், நம்ம எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரிலாம் மாடுகள் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி இருக்காதுங்க. சில பேர் வந்து கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு நாள்ல இருந்து ஒரு வாரம் இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்களை பண்ணிட்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்கனாலும் நம்ம அதற்கு ஏற்ற மாதிரி முதலுதவி சொல்கிறோம். பத்து நாள் பாஞ்சு நாள் வந்து தீவனம் எடுக்காமல் இருந்து நம்ம திருப்பி எடுத்துக்கிட்ட மாடுகளும் இருக்குதுங்க. அது சில மாடுகள் வந்து ஸ்ட்ரெஸ்னால், மன அழுத்தத்தினால அது வந்து ஒரு சிக் மாதிரி ஆயிருங்க. அதாவது எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல நினப்பாகவே தீவனம் தண்ணி எடுக்காமல் போயிடும். ஆனால் சில மாடுகள் வந்து ரெண்டு நாள் நாலு நாள்லேயே பெரும்பாலான தொண்ணூறு சதவீத மாடுகள் செட் ஆகிடுங்க. அதனால் நம்மகிட்ட அந்த பொறுமை இருந்ததுனாலே அந்த மாடு நம்ம இடத்துக்கு ஏற்றவாறு செட் ஆகிக்கும். தவிடு காட்டும் போது கிட்ட இருந்து அந்த மெனக்கடலோடு அது என்ன எதிர்பார்க்குதுங்கிறத நம்ம பண்ணோம்னாலே போதுமானது. காட்டுற தவிடுக்குள்ளே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பும் கலந்து வச்சோம்னா அந்த சுவைக்கு அப்படியே குடிச்சு பழகிக்குங்க. இந்த அடிப்படையாக பண்ணிங்கன்னா எந்த மாடாக இருந்தாலும் நம்ம இடத்துக்கு ஏற்றவாறு செட் ஆகிக்குங்க. நம்ம வீடியோவை நீங்கள் எதில் பார்த்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.